ஒவ்வொருவருக்கும் உள்ளம் என்ற ஒரு அமைப்பு உண்டு. அதுவே மனசாட்சி என்றும் நாம் கூறுகிறோம். இந்த உள்ளம் நமக்கு வழி தவறும் பொழுது நமக்கு நேர் வழி காட்டியாக இருக்கு. நேர் வழி மனிதனுக்கு அது மட்டுமே வாழக்கூடிய வழியாக இருக்கு. நியாய உணர்வு கொண்டு வாழ்றதும், நம்ம உண்மையை கொண்டு மற்றவர்களோட பேசுறதும், இதுல நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனா நாம் அதை கஷ்டமாக்கி கொண்டோம். ஏன்னா நமக்கு புரியாததன் காரணமாக, அறியாமையின் காரணமாக நாம தேடிக்கொண்ட ஒரு பாதையை வாழ்க்கையாக ஆக்கி கொண்டு இதுதான் நமக்கான வாழ்க்கையாக இருக்குன்றது நாம ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதை நாம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில கஷ்டமாக பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்றெல்லாம் எண்ணம் வரும். ஆனால் அது இறைவன் தந்த பாதை இல்லை, இறைவன் நமக்கு ஏற்படுத்தியது கிடையாது. நம்மளுடைய அறிவினாலும் ஐம்புலனின் வழியே நாம் சேகரித்து கொண்ட அறிவின் காரணமாக அந்த பாதை கஷ்டமாக தெரியுது. அறிவு நமக்கு இருக்கு அப்படிங்கும்போது அந்த அறிவு நாம சிந்திச்சு எது நன்மை தீமை என்று உணர்ந்த பிற உணர்ந்த பிறகு நாம் அதை பின்பற்றணும், அதில் வாழணுமே தவிர கண்மூடித்தனமாக நாம் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சொல் புத்தி என்ற பெயரோடு என்ன சொன்னாலும் இந்த பையன் கேட்கிறான், ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு மாற்றக்கூடிய அளவுக்கு மனதை மலடாக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாதையை மனிதர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதையை நாம் தவிர்க்க வேண்டும். அறிவு என்பது நன்மைக்கு வழிவகை செய்யணுமே தவிர குழப்பங்களுக்கோ கஷ்டங்களுக்கோ வேதனை, வறுமை, நோய் இவைகளுக்கு வித்திடக்கூடாது. அந்த அறிவானது நாம் பார்ப்பதிலிருந்தும் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்டு பழகி பழகி அதன் காரணமாக செய்து கொண்டிருக்கிறோமே தவிர சிந்தனை மிகவும் குறைவாகவே இருக்கு. அந்த சிந்தனை தான் நம்மை தெளிவாக்கும், எது சரி தவறு என்ற அந்த வெளிச்சம் நமக்கு வரும். உணர்வு அந்த பாதையை தான் காட்டுது. நம்மளுடைய உள்ளுணர்வு தெளிவான பாதையை காட்டக்கூடியதாக இருக்கு. அதிலிருந்து தவறும் மனிதர்களை இறைவன் அவருடைய பாதையில் விட்டு விடுகிறான், உணர்த்தவும் செய்கிறான். அதே சமயம் உன் இஷ்டப்படி நீ இருந்துக்கோனும் இறைவன் நம்மளை விட்டு விடுகிறான். ஆனால் அது இறுதியில் நமக்கு தீர்ப்பாக நமக்கு வந்து அமையும். நமக்கு மரணம் என்ற ஒன்று இருக்கு. வாழ்க்கைக்கு அப்புறம் பிறப்பு, வாழ்வு, பிறகு மரணம். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நமக்கு அதிகாரம் கிடையாது. நமக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அதன் இடையிலையும் நமக்கு வாழும் காலங்களில் நம் தேவைகளையும் நிறைவேற்றுவது இறைவன் தான். நமக்கு உணவையும் நமக்கு தேவையான அனைத்தையும் படைப்பது இறை சக்தின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் நம்மளுடைய உணர்வு தான் அந்த இறை செய்தியை அறிவிக்குது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். காரணம், உள்ள நமக்கு கடவுள் இல்லை, வெளியே இருக்கு அப்படின்னு உருவங்களையும் சிலைகளையும் கற்களையும் காமித்து இதுதான் உன் தெய்வம், இதுதான் உன் கடவுள் என்று எல்லாம் நம்மை வழி தவற செய்த செய்து நாமும் அதை நம்பிக்கை கொண்டு ஒரு கட்டத்துல வாழ்ந்து வரும் பொழுது சத்தியம் நமக்கு உணர்த்தது, கஷ்டங்கள் வேதனைகள் கொண்டு வந்து இது வல்ல நம்மளுடைய பாதை என்று சிந்திக்க வேண்டாமா என்று இறைவன் கேட்கிறான். படைப்பாளனாகிய இறைவன் இருக்கும் பொழுது படைக்கப்பட்டவையை நாம் வணங்கும் போது அது நமக்கு பதிலும் சொல்வதில்லை, எந்த ஒரு நமக்கான விடைகளும் அங்க கிடைக்கிறது இல்லை. வெறுமனே நம்ம பாட்டுக்கு ஒப்பிக்கிறோம் நம்மளுடைய கஷ்டங்களையும் தேவைகளையும் ஆசைகளையும் அனைத்தும். இவையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய சக்தி இறைவனிடம்தான் இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஆனால் எப்படி என்று நமக்கு தெளிவாக வேண்டும். எப்படி இறைவனை வணங்க வேண்டும், நாம் எதிலிருந்து இறை நம்பிக்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் தெளிவாக வேண்டும். அந்த தெளிவு தான் நமக்கு உணர்வு கற்பிக்குது. இது எவரும் கற்பிக்க முடியாது இறைவனை தவிர. ஒரு செய்தியை சொல்றோம், ஒரு வழி காட்டுறோம், அதை ஏற்று நடப்பவர்கள் அவரவர்களுடைய மனதின் போக்கு, அந்த மனது கவனம் செலுத்தும் வரை அது அதனுடைய பாதையில தான் போயிட்டு இருக்கும். அதற்கான விளைவுகளும் உண்டு, அதற்கா அதற்கான பலன்களும் உண்டு. ஆக அந்த மனது எதை பின்பற்றுகிறதோ, அந்த மனதானது எந்த காரியத்தின் மீது கவனம் செலுத்துதோ அது உருவெடுக்கும் வரக்கூடிய வாழ்க்கையில். இதுவரை நீங்கள் செய்ததை தவிர இறைவன் மன்னிக்கிறான். நீங்கள் செய்ததை தவறு என்று உணரும் பொழுது அதை அந்த பாதையை மறக்கடித்து அதை முற்றிலுமாக ஒழித்து புதிய பாதையை உருவாக்குகிறான். அந்த புதிய பாதை இறைவனால் உருவாக்கக்கூடியது. சென்றது சென்று விட்டது. உங்களுடைய இதுவரை நான் செய்த தவறு, அதாவது உண்மையை உணரும் பொழுது செய்த தவறை இறைவன் மன்னிக்க செய்கிறான். அந்த வழியிலிருந்து நமக்கு நேர் வழிக்கு கொண்டு வந்து நம்மளை வாழ வைக்கலாம். நேர்வழி என்பது சத்தியத்திற்கு பொருந்திய அந்த பாதை, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பாதை. யாரையும் யாருடைய அமைதியை நாம கெடுக்கா கெடுக்காம இருக்கிறதும், முதல்ல நம்மளுடைய அமைதியை நாம கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் அந்த நேர்வழிக்கான சாட்சி. அமைதிதான் உங்களுடைய நேர்வழி. அந்த அமைதியில் நீங்கள் இருக்கும் பொழுது நன்றியுடன் உணர்வோடு இருப்போம். நமக்கான தெளிவும் ஞானமும் அதிகரிக்கும். அதிகரிக்கும் பொழுது பிறரை நாம் குற்றம் பிடிக்க மாட்டோம், பிறரை நாம் குறை கூறவும் மாட்டோம். யாரையும் நாம குற்றம் குறை கூறாமல் இருக்க வேண்டும். அப்போ நமக்கு அந்த மனது போதிக்குது, உள்ளத்திலிருந்து நற்போதனை இறைவன் நம்மளுடைய மனசாட்சியின் வழியாக பேசிக்கொண்டிருக்கிறான்.
இதற்காக தான் நாம் படைக்கப்பட்டிருக்கோம், வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் இல்லை. இறைவனை பின்பற்றி வாழணும், மரணிக்கணும். இந்த உலக வாழ்க்கையில விட்டு போகும் பொழுதும் இந்த உலக வாழ்க்கையில் வாழும் பொழுதும் இறைவனுக்கு எதிராக நாம் செல்லாமல் இருக்க நாம் மிக கவனமாக அந்த மகாசக்தியை, இறைவனை நாம் என்றுமே தியானித்தவர்களாக அந்த மனதில் நினைவில் கொண்ட வேண்டும். தவறு நடந்துவிட்டது, அது இனி நடக்காமல் இருக்க இறைவன் பக்கம் திரும்புவோம்.